நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் சார்.
நீங்கள் தானே ஃபோன் பண்ணது?
ஆமாங்க சார்.
இதான் உங்கள் வீடா?
என் வீடு தான் சார்.
ஆ, ஏன் இப்படி இருக்கு?
சார் அதுக்கு ஒரு தார்பாய் வாங்கி போட கூட ஒரு வழி இல்லாமல் இருக்கும்.
ஆ
பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். மழை காலத்துலலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ
அதை வச்சுக்கிட்டு இந்த வீட்டில் தான் இருக்கும், குடியிருக்கோம். ஆனால் எனக்கு ஒரு தொழில் தெரியும்.
ஆ ஆ
தொழில் தெரியும்னா இந்த பழைய இரும்பு ஜாமான்லாம் வாங்குறது.
ஆ
அதுக்குள்ளான ஒரு வண்டி என்கிட்ட இருக்கு. எக்ஸல் பழைய வண்டி தான், பழசு பழசு தான் வாங்கினது.
ஆ ஆ
நான் வண்டியை வச்சிருக்கேன். அதுக்குள்ளான ஜாமான் வாங்கி அதை கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு ஜாமான் இந்த பழைய இரும்பு வாங்கி இந்த பாத்திரம் வாங்கிட்டு அந்த பாத்திரத்தை கொண்டு கொடுத்து அதில் பழசு பழைய ஜாமான் போடுவாங்க.
ம் ம் ம்
அதை கொண்டு வந்து நான் கடையில போட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சுட்டு நான் எப்படியோ முன்னேற்றத்துக்கு வந்துடுறேன் சார். எனக்கு வந்து என்னால் முடியும், என்னால் உழைக்க முடியும்.
ம்
இருந்தாலும் என்ன நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உழைச்சிட்டேன்.
ம்
இந்த ஒரு உதவி மட்டும் இந்த அது உள்ள பாத்திரம் அதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த வண்டி இருக்கு, அந்த வண்டியை வச்சுட்டு நான் எப்படியோ பொழைச்சி என் குடும்பத்தை நான் காப்பாற்றிடுவேன்.
ம்
இந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு பண்ணுங்க, ரொம்ப நன்றியா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்.
கண்டிப்பாக. ம்
கஷ்டப்பட்டு எனக்கு கை கால் நல்லா தான் இருக்கு. நீங்க உழைச்சி சாப்பிடாம நீங்க கேட்கலாம்.
ம்
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். யார்கிட்டயுமே எதுவுமே பண்ணது கிடையாது.
ம் ம் ம்
நான் உங்களை உங்க இது பார்த்தேன், வாட்ஸ்அப்ல பார்த்தேன். உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு தானே கேட்கறேன்.
ம்
என்கிட்ட நான் வந்து உங்ககிட்ட இது பொய் சொல்லலை, இதெல்லாம் வரல. எனக்கு தொழில் தெரியும்.
ம்
இந்த தொழிலுக்குள்ளான ஒரு கொஞ்சம் பொருள், ஒரு பழைய புது பாத்திரம் பாத்திரம் இந்த குடம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் பொழைச்சிக்கிட்டு என் குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிறேன்.
ம் ம் கண்டிப்பா நான் கவலைப்படாதீங்க. நீங்க இந்த ஒரு வார்த்தை சொன்னீங்க, இவ்வளவு நேரம் பேசுனது ஒரு வார்த்தை சொன்னீங்க, கை கால் நல்லா இருக்கும், நானே உழைச்சிருவேன். இருந்தாலும் எனக்கு ஒரு மு- முன்னுக்கு வரதுக்கு ஒரு வழி தானே கேட்குறீங்க, அதுல தப்பு கிடையாதுண்ணே. இந்த உலகத்துல யாருமே வந்து எடுத்தோன்னே டக்குன்னு மேலே வந்துட முடியாது. யாராவது ஒருத்தர் மூலியம் உதவி பண்ணா மட்டும் தான் மேலே வர முடியும். ஒரு ஒரு சில பேரை தாண்டி தான் வர முடியும். சரி, இதுல நீங்க கேட்கறதா தப்பு கிடையாது. உழைக்கணும்னு கேட்குறீங்க, அதை சந்தோஷமா தைரியமாக கேளுங்க, ஒன்றும் கவலையே வேண்டாம். கண்டிப்பா நான் பண்ணி தரேன். உங்களால அந்த தொழில் பண்ணிட முடியும்.
கண்டிப்பா பண்ணுவேன் சார்.
ஆ, இப்போ இந்த வீடு அப்ப நான் பண்ணிட்டு தான் நீங்களும் இந்த வீட்டுல மாத்திருவீங்களா?
கண்டிப்பா நான் இந்த தொழிலே தான் கண்டிப்பா நான் நான் யானே உழைச்சி என் கையால நானே உழைச்சி நீங்க வாங்கி கொடுக்குற ஜாமான் வச்சு நான் உழைச்சி சம்பாரிச்சு என் பிள்ளைகளையும் பார்த்துக்கிறேன், என் குடும்பத்தையும் பார்த்துக்கிறேன். நான் வீடையும் நல்ல வீடா கட்டிக்கிட்டு நான் நல்லா சந்தோஷமா உங்களால நான் சந்தோஷமா இருந்துட்டு
கண்டிப்பா நான் செய்றேன், கண்டிப்பா நான் செஞ்சு தரேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார்.
மூடியர் என்ன வேலை பார்க்க கஷ்டப்படுறாரா?
ஆ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த வியாபாரம் பார்த்து தான் எங்களை காப்பாற்றுறாரு.
ம் ம்
எங்களுக்கு அஞ்சு பிள்ளைங்க. இந்த பிள்ளைகளையும் படிப்பு செலவுக்கு இதுக்கெல்லாம் அவர் தான் பார்க்குறாரு.
மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க சார், நாங்கள் நைட்டு சாப்பாடு ஆக்கிற சாப்பாடு தான் காலையில் சாப்பிடுவோம்.
ம் அவ்வளோதான்.
ம்.
நிம்மதி இருக்கா மனசுல?
ஒரு நிம்மதியும் இல்லை சார். நான் தினமும் பாட்டில் பொறுக்க போவேன்.
ஆ
இரநூறுவா முந்நூறுரூவா எடுத்துக்கிட்டு வருவேன். அதை வச்சு தான் நாங்கள் குடும்ப செலவுக்கு செலவுக்கு வச்சுக்குவோம்.
ம்
அவர் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த பழைய வ- இதெல்லாம் கொண்டு போடுவார்.
ம்
அப்போ தான் எடுத்துக்கிட்டு வர காசுல இந்த ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவார்.
ம்
அதை வச்சு தான் நாங்கள் பொழைக்கிறோம்.
சரி, ஒன்றும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கஷ்டத்தை சொல்றீங்க, அந்த கஷ்டத்துக்கு இல்லை, அது பின்னாடி இப்படி ஆ, குளமா இருக்கு, இதுல எப்படி இப்படி இருக்கீங்கன்னு தெரியல.
மழை டயத்துலலாம் ரொம்ப கஷ்டம் சார். முன்ன முன்னாடியும் தண்ணி பின்னாடியும் தண்ணி.
ம்
ஏதோ காலத்தை ஓட்டிட்டோம். இங்கேயே இது பண்ணி இந்த கொட்டாவிலே இருந்துட்டோம்.
ம்
எங்களுக்குன்னு ஒரு உதவி நீங்க இதை பண்ணிட்டீங்கன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னால நான் என்னால எந்த அளவுக்கு முடியுமோ நான் ஏதோ முன்னேற்றத்துக்கு வந்து இந்த வீடு கட்டி என் குழந்தைகளை பார்த்துட்டு இல்லாதவங்களுக்கு நான் கூட ஒரு உதவி பண்ணலாம். ஏன்னா கைகால் நல்லா தான் இருக்கு.
சரி, இனிமே நீங்கள் சொன்னது ரொம்ப
நானும் இல்லாதவங்களுக்கு பண்ணணும்னு ஒரு ஆசை தான். நானே எப்படியாவது உழைச்சி சம்பாதிச்சு அது பண்ணுவேன் சார். கண்டிப்பா பண்ணுவேன்.
கண்டிப்பா நான், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதாவது உழைக்கணும்னு கேட்குறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து தப்பான இதுக்காக எதுவும் சொல்ல, உழைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த உழைப்பு இது கேட்குறீங்க. நான் இன்னைக்கே செய்கிறேன் உங்களுக்கு, இன்னைக்கே செய்கிறேன். நீங்கள் வந்துட்டேன், அடுத்த தடவைலாம் நான் சொல்ல, இன்னைக்கே உங்கள் கையோட நான் செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் சந்தோஷமா இருந்தால் போதும். நீங்கள் நல்லபடியாக இருந்தால் தான் உங்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கும். முதல்ல இந்த கூரையே ரொம்ப இதாக இருக்குது, நல்லா உழைச்சி முதல்ல இந்த வீட்டை சரி பண்ணுங்க.
ஒவ்வொன்றா அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ கிடைக்கும். போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஆ வாங்கி கொடுங்க கண்டிப்பா.
வாங்கி கொடுத்தா நீங்க வித்துருவீங்கல்ல?
நீ வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் வண்டி இருக்கு, அந்த வண்டியில கட்டிக்கிட்டு நான் கிராமங்கள் வியாபாரம் பார்த்து நான் என் குடும்பத்தை நான்
சரி ரைட்டு வாங்க போ. உழைக்கணுங்கிறவரை வந்து இன்னைக்கே ஊக்குவிச்சா மட்டும் தான் அவங்க டக்குன்னு வாழ்க்கை ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா சார்.
இது வந்து நான் எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு வந்து செய்யறேம்பாங்க.
ஆமாம் சார்.
நான் நாளைக்கு கூட தள்ளி போடக்கூடாது, இன்னைக்கே செய்யணும்னு நினைப்பேன். அது என் விஷயத்துலயும் சரி, இது மாதிரி உழைக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் சரி.
சரிங்க சார்.
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, எனக்கு கை கால் நல்லா இருக்கு, நான் ஏன் உங்கள்கிட்ட உதவி கேட்கறேன்னு நீங்க நினைக்கலாம் சார். ஆனா நான் உழைக்கணும்னு நினைக்கிறேன், என் குடும்பத்தை இன்னும் முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இதுல தப்பு கிடையாது.
ஆமாம்
ஏன்னா யாராவது ஒருத்தர் மூலியமா தான் யாரோ ஒருத்தர் முன்னுக்கு கொண்டு ஆகணும்.
ஆமாம்.
அதுல தப்பே கிடையாது. நீங்க நல்லா தைரியமா கேட்டீங்க. அந்த கேட்டதுக்காக என்னோட பரிசு.
சரிங்க சார்.
இதை வச்சு இனிமே நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டியது உங்க குடும்பத்தை அந்த கூரை அவ்வளவு டேமேஜ் தான் இருக்கு. உங்க பிள்ளைங்க மூணு நேரம் சாப்பிட்றதே கிடையாது.
ஆமாம் சார்.
குடும்பம் ஃபுல்லா கஷ்டத்துல இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த மூணு இதையும் நிவர்த்தி பண்ண வேண்டியது, இனிமே மூணு நேரம் சாப்பிட வேண்டியது, உங்க வீட்டை சரி பண்ண வேண்டியது, இந்த எல்லாமே இந்த தொழிலை வச்சுதான் நீங்க பண்ணணும்.
கண்டிப்பா சார். நீங்க பண்ண நீங்க பண்ண உதவிக்கு, நீங்க தொழில் தெரிய தொழில் இல்லாம இருந்தேன், ஏதோ கொஞ்சம் நீங்க தொழில் பண்ணீங்க.
பண்ணி காமிக்கணும் என்கிட்ட.
நீங்க இதை பண்ணுவீங்கன்னு கூட நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து எல்லாரும் வர்றாங்க போறாங்க பண்றாங்க, நம்ம கைகால் நல்லா இருக்கும்போது நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா
உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டதுக்கு நீங்க பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி சார். இதை வச்சுட்டு என் பிள்ளைகளையும் நானும் பார்த்துக்கிட்டு என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நான் என்னால் முடிஞ்சது சில பேருக்கு ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பாக பண்ணுவேன் சார். இதை வச்சு சரிங்க சார்.
உங்க மனசுக்கே என்னோட வாழ்த்துக்கு கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா இருக்கிறதுலே பெரிய இது எதுன்னு தெரியுமா, ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கப்ப அவங்க கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி அவங்க மன சந்தோஷப்படுத்துற பாருங்க, அதை நான் ரொம்ப விரும்புவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் இப்ப உங்களுக்கு நான் இதை செஞ்சிருக்கேன்.
கண்டிப்பா
இதை வச்சு நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஜெயிக்க வேண்டியது நான் வெரிஃபை பண்ணுவேன்.
கண்டிப்பா.
இன்னும் இதை நான் பார்ப்பேன், இது இன்னும் இதை நல்லா பண்ணீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு செட்டு கூட நான் உங்களுக்கு வாங்கி தருவேன்.
சரிங்க சார். கண்டிப்பா நான் இதை விட இதை பண்ணுவேன். இதை விட இது பத்து ரூபா இது பண்ணிக்கிட்டு அதை நல்லா இது பண்ணிக்கிட்டு நான் குடும்பத்தை பார்த்துட்டு நல்லா நீட்டாக பார்த்துக்கிட்டு.
கண்டிப்பா நான் ஆல்ரெடி பசங்க.